கற்றல் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள பாடசாலை மாணவர்கள், அதே போன்று பல்கலைக்கழக மாணவர்களுக்கு இனி அரசாங்கத்தினால் உதவித்தொகை பணமாக வழங்கப்படும் என்று கடற்றொழில் மற்றும் நீரியல் வளத்துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்திருக்கிறார். பொதுவாக கடற்றொழிலாளர்களின் பிள்ளைகளுக்கு தான் இந்த பண உதவித்தொகை வழங்கப்பட காத்திருக்கிறது. ஓஎல் சாதாரண தர பரீட்சை எழுத இருக்கின்ற மாணவர்களுக்கு மாதந்தோறும் 3000 ரூபாவையும், அதே போன்று உயர்தர பரீட்சை எழுத இருக்கின்ற மாணவர்களுக்கு மாதந்தோறும் 5000 ரூபாவையும், அதே போன்று பல்கலைக்கழகத்திற்கு தெரிவாக இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு மாதந்தோறும் 8000 ரூபாவினையும் அரசாங்க ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து பணம் வழங்கப்பட காத்திருக்கிறது என்ற செய்தியையும் ராமலிங்கம் சந்திரசேகர் அமைச்சர் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். பொதுவாக கடற்றொழிலாளர்களின் பிள்ளைகள் பாடசாலை கல்வியை தொடர்வதில் பல சிக்கல்களை எதிர்கொள்கிறார்கள். கடலில் போய் தொழிலுக்கு சென்று காணாமல் போகிறார்கள், உயிர் ஆபத்தில் சிக்கிக் கொள்கிறார்கள், அல்லது வெளிநாடுகளில் கடற்தொழிலாளர்கள் பிடிபட்டிருக்கிறார்கள். இவ்வாறு சமூக ரீதியாக பல பிரச்சனைகளை கடற்தொழிலாளர்களின் பிள்ளைகள் எதிர்கொள்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு முழுமையான கல்வியை கற்று தேற முடியவில்லை என்பதனால் கடற்தொழிலாளர்களை மையப்படுத்தி இப்போது ஓரளவாவது உதவித்தொகையை வழங்க வேண்டும் என்ற எண்ணத்தில் ஜனாதிபதி நிதியத்தில் இருந்து இந்த நிதி வழங்கப்பட காத்திருக்கிறது என்ற செய்தியை ஊடகவியலாளர்களிடம் தெரிவித்திருக்கிறார் கடற்தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர். அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பின் போதுதான் இந்த கருத்து வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. உங்களுடைய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய மீனவ சங்கங்களின் ஊடாக இந்த தகவல் திரட்டப்படலாம். எனவே கடற்றொழிலில் அல்லது மீனவ தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய மீனவர்கள் உங்களுடைய விவரங்களை பதிவு செய்து வைத்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இவ்வாறு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்த வேண்டும். ஏனென்றால் சில தரவுகள் இல்லை என்ற அடிப்படையில் உங்களுடைய வாய்ப்புகள் இல்லாமல் போகலாம். எனவே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை கை நழுவ விட வேண்டாம் என்ற செய்தியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே கடற்றொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடிய அல்லது மீனவ தொழிலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கக்கூடிய அனைவரும் இந்த செய்தியை பகிர்ந்து கொண்டீர்களாக இருந்தால் உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்விக்கு ஓரளவாவது உதவித்தொகை கிடைக்க வாய்ப்பு இருக்கிறது. எனவே இந்த வீடியோவை பார்ப்பவர்களும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள்.